டைம் ஆச்சு. அத்தை, நம்ம ரெண்டு பேரும் மேட்சிங் மேட்சிங். அத்தை, நீங்க கிளம்பிட்டீங்கல்ல, உங்களுக்காக தான் இவ்வளவு நேரம் வெயிட்டிங். அப்பா வேற பார்க்க போறோம்.
அவசரப்படாத ஸ்வேதா.
ஐயோ அத்தை, இப்பவே நான் உடனே அப்பாவை பார்க்கணுமே, எப்படி அவசரப்படாம இருக்க முடியும்? வாங்க போலாம்.
ஏய் இரு, நான் உன் கூட வர முடியாது ஸ்வேதா.
ஏன் அத்தை?
அங்க பாரு,
விநாயக மாமா ஆபீஸ் போகலையா?
நானும் உன் கூட வந்தா நிச்சயம் சந்தேகம் வரும். கஸ்தூரி அக்கா மட்டும் இருந்திருந்தா சமாளிச்சிருக்கலாம்.
போச்சு, இப்ப எல்லாம் போச்சு. நான் எங்க அப்பாவை பார்க்கணும்னு எவ்வளவு ஆசையா இருந்தா தெரியுமா?
உங்க அப்பாவை நீ பார்க்கணும், அவ்வளவுதானே? நான் இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுற?
எப்படி அத்தை, நீங்க இல்லாம வேற யாரு என்ன கூட்டிட்டு போவா?
அதெல்லாம் உன்னை கூட்டிட்டு போக ஒருத்தரை ஏற்பாடு பண்ணியாச்சு.
யாரு?
ஒரு நிமிஷம், உடனே இங்க வா.
யார் அத்தை?
உன்னை யார் கூட அனுப்புனா பத்திரமா நீ போய் உங்க அப்பாவை பார்க்க முடியுமோ அவங்க கூட தான்.
மேடம்,
அத்தை பாரி கூடவா அத்தை? ஐயோ, யாருக்காவது இந்த விஷயம் தெரிஞ்சது நான் தொலைஞ்சேன். எங்க அம்மாவை பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே, உடனே யூஎஸ்க்கு என்ன பார்சல் பண்ணி அனுப்பிச்சிடுவாங்களே.
இதெல்லாம் நான் ஏற்கனவே யோசிச்சுட்டேன். பாரியால எந்த பிரச்சனையும் வராது, நீ தைரியமா போயிட்டு வா.
நான் சந்திக்க போற ஆளோட வீடு எங்க இருக்குன்னு பாரிக்கு தெரியுமா அத்தை?
உங்கள் அப்பா விஸ்வம் சார் வீடு தானே? எனக்கு நல்லா தெரியும்.
எங்கப்பா எப்படி உங்களுக்கு தெரியும்?
அதெல்லாம் போக போக உனக்கே தெரியும். முதல்ல நீ கிளம்பு,
அத்தை, விநாயக மாமாவை எப்படி சமாளிக்கிறது அத்தை?
நான் சொல்ற மாதிரி அவர்கிட்ட போய் பேசு.
ம்.
சரியா? நீ இப்படி போ, நான் இங்கிருந்து சுத்தி வரேன்.
ஓ, ஓகே. ஆ ம்
ம்,
போ போ.
ஓகே.
Okay madam.
ஏங்க, இந்த ஸ்வேதாவை காலையில இருந்து பார்க்கவே முடியலங்க.
ம்.
இன்னுமா தூங்கிட்டு இருக்கா?
ஏ தூங்கட்டுமா, ஹாலிடேவை என்ஜாய் பண்ணட்டும்.
பண்ணட்டும் பண்ணட்டும், என்ஜாய் பண்ணட்டும்.
தோ
ஏய் ஸ்வேதா, உனக்கு 100 ஆயுசு.
எனக்கு ஒன்றும் 100 ஆயுசெல்லாம் வேண்டாம்.
ஏன் வாலு, ஏன் இவ்வளவு கோவம்? யார் மேல கோவம் உனக்கு?
எல்லாம் அந்த பத்ரா அத்தனால தான் மாமா.
பத்ராவா? அவ உன்னை என்ன பண்ணா?
நான் வெளியே எங்கேயும் போக கூடாதான். நான் ஃபாரின்ல படிச்ச பொண்ணுங்கிறதுனால இஷ்டத்துக்கு வெளியே சுத்தணும்னு நினைக்கிறேன்னா அதுக்கெல்லாம் அவங்க அலோ பண்ண மாட்டாங்களாம். ஆமா, இவங்க யார் என்ன அலோ பண்றதுக்கு? நான் சொல்லிட்டேன், எங்க பெரிய மாமாவும் கஸ்தூரி அத்தையும் என்ன சொல்றாங்களோ அதை தான் நான் கேட்பேன்னு.
நல்லா காதுல உடைக்கிற மாதிரி சொன்னியா?
ஆமா அத்தை, நல்லா சொல்லிட்டேன்.
ஏ வாலு, இரு இரு, பத்ரா உன்னை வெளியே போவானான்னு சொன்னாளா?
ம்
நம்ப முடியலையே.
ஏன் நம்ப முடியல? அவ அப்படி சொல்லக்கூடிய ஆள் தானே. இல்லன்னு சொல்றீங்களா?
அதுக்கு இல்ல, ஸ்வேதாவை வெளியே போக வேணான்னு சொல்றதுக்கு பத்ரா ஒன்னும் கட்டுப்பாடான பொண்ணு கிடையாது.
ஆ ஆ
அவ இப்படி சொல்லியிருக்கானா அதுல ஏதோ ஒன்று இருக்குன்னு தான் அர்த்தம். அம்மாடி, நீ எங்க போகணும்னு சொன்ன?
அது வந்து சும்மா வீட்ல இருந்தா போர் அடிக்குமேன்னு அப்படியே எங்கேயாவது ஷாப்பிங் தியேட்டர்னு எங்கேயாவது போலாம்னு நினைச்சேன்.
ச்சே, இதுல என்னங்க தப்பு இருக்கு? இதுக்கு போய் ஸ்வேதாவை போவேன்னு சொல்றதுக்கு அந்த கல் நெஞ்சக்காருக்கு எப்படிதான் மனசு வந்ததோ.
நல்லா கேளுங்க அத்தை.
அக்கா மேல உள்ள கோவத்தை ஸ்வேதா மேல பத்ரா காட்டுறான்னு நினைக்கிறேன்.
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க, அப்படிதான் இருக்கும்.
சரி, ஒன்று பண்ணலாம் ஸ்வேதா.
ம்
நான் இன்னைக்கு ஆஃபீஸ் லீவ் போடுறேன். நீ, நான், கஸ்தூரி 3 பேரும் வெளியே போயிட்டு வரோம். ஓகே?
ஹை, நிஜமாவா சொல்றீங்க?
ம்.
உடனே கிளம்பலாங்க, நான் போய் ட்ரெஸ் பண்ணி ரெடி ஆயிட்டு வந்துடுறேன்.
ஏன் கஸ்தூரி, இந்த ட்ரெஸ் நல்லா தானே இருக்கு?
என்னங்க நீங்க என்ன புரியாம பேசுறீங்க? காலையில 8 மணிக்கு போட்ட Dress மணி என்ன ஆகுது பாருங்க, மேக்கப் எல்லாம் கலைஞ்சிருச்சு, 10 ஆயிடுச்சுல்ல. இதே ட்ரெஸ்ஸோடயா வருவாங்க? நான் என்ன அப்படிப்பட்ட வீட்லயா பிறந்தேன்?
ம்
இல்ல ஒண்ணும் இல்லாத வீட்டுல வாக்கப்பட்டிருக்கேனா?
ஓ
சரி நான் போய்.
இப்ப எல்லாரும் எங்க கிளம்புறீங்க?
ஏன் உன்கிட்ட சொல்லிட்டு தான் போகணுமா?
இல்ல எங்க போறீங்கன்னு தெரிஞ்சா நானும் உங்க கூட வருவேன்ல.
என்னது கூட வரியா? ஹலோ, நாங்க ஃபேமிலியா வெளியே போறோம்.
ஏன் நானும் உங்க ஃபேமிலி இல்லையா?
அதெல்லாம் கூட்டு போக முடியாது.
அப்ப நீங்களும் போக முடியாது.
ஏன்?
ஏன்னா வீட்ல அவ்ளோ வேலை இருக்கு, எல்லா வேலையும் பாதியிலேயே நிக்குது.
அதெல்லாம் பாரி பாத்துப்பான்.
பாரி எல்லாம் நான் நம்ப மாட்டேன். போறதா இருந்தா எல்லா வேலையும் முடிச்சிட்டு போங்க.
கஸ்தூரி, இப்ப நம்ம போறோமா இல்லையா?
வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா நீங்க போலாம்.
ஏங்க இவன இப்படி பேசுறா?
ஸ்வேதா கூட போக கூடாது.
இது பாரு, அது நீ சொல்லக்கூடாது. ஸ்வேதா எங்க வீட்டு பொண்ணு, அவ எங்க வேணும்னாலும் போலாம் வரலாம். அதே நீ சொல்ற.
நல்லா சொல்லுங்க மாமா. எப்ப பார்த்தாலும் சிசிடிவி கேமரா மாதிரி என்னை கண்காணிச்சுக்கிட்டே இருக்காங்க.
பத்ரா, எங்க அக்கா மேல உள்ள கோவத்தை இப்ப ஸ்வேதா மேல காட்டுறியா? இது நல்லா இல்ல.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஸ்வேதாவை வெளியே அனுப்பிட்டு நாளைக்கு ஏதாவது ஒண்ணு நடந்தா அதுக்கு யார் பொறுப்பேத்துக்க முடியும்? அவளை தனியா அனுப்ப உங்களுக்கே தயக்கமா இருக்குன்னு தானே நீங்களும் கூட போறேன்னு சொல்றீங்க. தாராளமா போங்க. ஆனா என்னையும் கூட்டிட்டு போங்க. இந்த வீட்ல உட்காந்துக்கிட்டு நான் மட்டும் வேலை பார்க்கணுமா?
இங்க பாரு, எங்களுக்கு ஒன்றும் ஸ்வேதாவை தனியா அனுப்புறதுல தயக்கம் இல்ல. இத்தனை வருஷம் தனியா தானே ஃபாரின்ல இருந்தா, அவளால எதை வேணா சமாளிக்க முடியும். ஏய், முடியல வாலு.
மாமா என்ன இப்படி கேட்டுட்டீங்க? இதுல என்ன சந்தேகம்? என்ன மட்டும் அனுப்பி வச்சு பாருங்க, மொத்த சென்னைய விலைக்கு வாங்கிட்டு வந்துருவேன்.
இங்க பார்த்தல்ல, நீ கிளம்புமா.
நிஜமாவா?
மாமா நான் சொல்றேன், நீ கிளம்பு. யார் என்ன பண்றான்னு பாப்போம்.
Thanks மாமா, ரொம்ப thanks.
ஆசையா இருந்தேன் நீங்க என்ன வெளியில கூட்டிட்டு போவீங்கன்னு.
சரி, அதுல என்னமா இருக்கு? நீ எங்க போ சொல்றியோ அங்க நான் கூட்டிட்டு போறேன். கஸ்தூரி, எதுக்கும் ஸ்வேதா எங்க இருக்கான்னு ஃபோன் பண்ணி அடிக்கடி கேளு.
ஏங்க நீங்க தானே அனுப்புனீங்க, நீங்களே ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. நான் போய் ரெடி ஆகுறேன், லைட்டா மேக்கப்லாம் போட்டுட்டு வந்துடுறேன். இருங்க, போயிடாதீங்க, உடனே வந்துடுறேன்.
இந்த வீடு தானா?
ஆமா.
எங்க அப்பா வீடு உங்களுக்கு எப்படி தெரியும்? பத்ரா அத்தை சொல்லிருக்காங்களா?
பத்ரா மேடம்க்கு இந்த வீடு தெரியாது.
அப்புறம் எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது?
இதை பத்தி நாம அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல அப்பாவை பார்க்கலாம்.
ம். அப்பா, அப்பா, எவ்வளவு வருஷம் ஆச்சுப்பா உங்களை பார்த்து.
எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேன்ப்பா.
அம்மா நல்லா இருக்காங்களா? சரி வாமா.
நீ வரப்போறதா பாட்டி சொன்னதுல இருந்து உன்னதான் ஒவ்வொரு நிமிஷமும் எதிர்பார்த்துட்டே இருந்தேன்.
ஆமாப்பா, நானும் உங்களை எப்ப பார்க்கலான்னு காத்துட்டு இருந்தேன். நீங்க ஏன்ப்பா பாட்டிக்கிட்ட என் ஃபோன் நம்பர் வாங்கி எனக்கு ஃபோன் பண்ணல?
பாட்டியும் கூட உன்கிட்ட நிறைய தடவை ஃபோன் பண்ணி பேச சொன்னாங்க. நான் தான் வேணான்னு சொல்லிட்டேன். உன்கிட்ட பேசுறது உங்க அம்மாவுக்கு எந்த வழியிலையாவது தெரிஞ்சிட்டா, இல்ல சந்தேகம் வந்துட்டா உன் நிம்மதி கெடுமா. அதோட என்னையும் துரத்தி துரத்தி அடிக்க ஆரம்பிச்சிடுவா.
என்னப்பா சொல்றீங்க?
ஆமா ஸ்வேதா, அம்மா என் மேல கோவத்துல இல்ல, பயத்துல இருக்கா. அவளை பத்தின சில உண்மைகள் எனக்கு தெரியும். அந்த கோவத்துல தான் அவ இருக்கா.
என்ன உண்மைகள்ப்பா? பாரி, நீங்க தப்பா நினைக்காதீங்க. நான் அப்பா கிட்ட பேசிட்டு வரேன். நீங்க கொஞ்சம் வெளியே வெயிட் பண்றீங்களா?
ம் சரி ஸ்வேதா.
நீ இங்கே இருப்பா.
ஸ்வேதா, உனக்கு இப்போ தெரிய போகிற உண்மையெல்லாம் எனக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும்.
அப்போ நீங்க யார் பாரி?
அதை நான் சொல்றேன் ஸ்வேதா. கீதா கொலை விஷயமா தென்னவன்னு ஒருத்தர் ஜெயிலுக்கு போனார் தெரியுமா?
ம், தெரியும்பா.
அந்த தென்னவனோட தங்கச்சி பையன்தான் பாரி.
Oh my God, I can't believe this.
அவன் குடும்பத்துல அவங்க தாத்தாவை தவிர வேற யாருமே உயிரோட இல்ல. பாரியை நான் தான் வளர்த்தேன். உங்க அம்மா பண்ண குத்தத்துக்கு பிராயச்சித்தமா தான் நான் அவனை வளர்க்கணும்னு நினைச்சேன். ஆனா அவன் என் வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொடுத்துருக்கான்.
பிராயச்சித்தம்னா நீங்க சொல்றது அம்மாதான் கீதாவ? ஐயோ கடவுளே, ஏப்பா ஏப்பா இப்படி பண்ணாங்க?
அவ ஏதோ ஒரு வேகத்துல அப்படி பண்ணிட்டா ஸ்வேதா. ஆனா அதை மறைச்சு தென்னவனை அனாவசியமா பழி வாங்கிட்டான். இது எனக்கு தெரிய வந்ததும் நான் உங்க அம்மா கிட்ட சண்டை போட்டேன். ஸ்வேதாவை என்கிட்ட கொடு, நான் எங்கேயோ போயிடுறேன்னு சொன்னேன். ஆனா அவ இந்த வீட்டோட வாரிசு, அவளை விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டா. வாக்குவாதம் வளர்ந்துகிட்டே போச்சு. ஒரு கட்டத்துல ஸ்வேதாவை நீங்க கூட்டிட்டு போனா கீதாவோட கதிதான் உங்களுக்குன்னு சொன்னா. அன்னைக்கு என் உயிரை உனக்காக காப்பாத்திக்கிட்டேன். அப்புறம் பாரிக்காக நான் உயிரோட வாழ வேண்டியதா இருந்துச்சு ஸ்வேதா. இப்ப வரைக்கும் நான் எங்க இருக்கேன்னு தெரியாது. இனி எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, பாரியை நான் நல்லபடியா படிக்க வச்சுட்டேன். இனிமே அவன் சொந்த கால நின்னுடுவான்.
அதனால தான் நான் என்னோட பூர்வீக வீட்டுக்கு குடி வந்துட்டேன். பாட்டி வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சதும் உன்னை யார் பார்த்துக்க போறாங்கன்னு பதறிட்டேன். அந்த நேரம்தான் பத்ரா என்னை பார்க்கணும்னு கூப்பிட்டாங்க. அவங்களோட பிளான் படிதான் பாரி அந்த வீட்டில் வேலைக்கு சேர்ந்திருக்கான்.
அப்பா, இவ்ளோ நடந்திருக்கு, என்கிட்ட யாருமே எதுவுமே சொல்லலையே. இவ்ளோ நாள் எதுவுமே தெரியாம இருந்திருக்கேன்ப்பா.
அதனால தான் நீ கொஞ்சமாவது நிம்மதியா வாழ முடிஞ்சது.
ஆனா பாரி எதுக்குப்பா நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வரணும்?
உங்க அம்மாவுக்கு அவனை பார்த்தாலே குற்ற உணர்ச்சியும் கோபமும் தான் வரணும். என்னதான் இருந்தாலும் அவளும் மனுஷிதானம்மா.
பாரிதான் தென்னவனோட தங்கச்சி பையன்னு அம்மாக்கு தெரியுமாப்பா?
தெரியாது. ஆனா விதி எப்படி இருக்குன்னு பாத்தியா? துரோகிங்களை எத்தனை வருஷம் ஆனாலும் சட்டம் கூட காப்பாத்திரும். ஆனா இயற்கைக்கு பதில் சொல்லியே ஆகணும். பாரியும் தென்னவனும் மாமன் மருமகன். உருவ அமைப்புல பாரி அப்படியே தென்னவன் மாதிரி அமைஞ்சது இயற்கையோட விளையாட்டு இல்லாம வேற என்னம்மா? இதுக்காகவே பாரிய உமா கண்ணில் படாம வளர்க்கணும்னு நான் நினைச்சேன். ஆனா இந்த உருவ அமைப்பை வச்சு உமா கிட்ட இருந்து உண்மையை வர வச்சலான்னு பத்ரா நினைச்சா.
அதனாலதான் பாரிய பார்த்தாலே அம்மா டென்ஷன் ஆறாங்களாப்பா.
பத்ரா மேடமோட பிளானே அதானே.
பாவம் பத்ரா, உமாவால தான் கார்த்தியும் பத்ராவும் சேர்ந்து வாழ முடியல. யாருக்காக இல்லைனாலும் பத்ராவும் கார்த்தியும் சேர்ந்து வாழ்றதுக்காகவாவது பத்ரா நினைச்சது நடக்கணும்.
அப்பா, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஸ்வேதா, நான் எல்லாத்துக்கும் பதில் சொல்றேன். முதல்ல நீ சாப்பிடவா. உங்களுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
நீங்கள் இருங்க, நான் போய் எடுத்து வைக்கிறேன், நீங்கள் பேசிகிட்டு இருங்க. நான் அரேஞ்ச் பண்ணிட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன்.
சரிப்பா பாரி. சரிம்மா, நீ எப்ப அமெரிக்கா போற?
இப்போதைக்கு எதுவும் தெரியலப்பா, இனிமேதான் யோசிக்கணும்.
ஸ்வேதா, நீ இப்போ வந்து ஷாப்பிங் போயிட்டு வந்திருக்க. அப்படி தான் வீட்டில் இருக்கவங்களாம் நம்பிட்டு இருக்காங்க. உன்னோட எந்த எமோஷன்ஸையும் எக்காரணத்தை கொண்டு வீட்டில் காமிச்சிடாத.
அதுக்கு தான் நானும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் பாரி. உங்க கூட பேசும்போது தைரியமா இருந்தேன். இப்ப வீட்டுக்குள்ள போயிட்டா எல்லாரும் இருந்தும் தனிமையா ஃபீல் பண்ணுவேன். உடனே அப்பா ஞாபகம் வந்துடும்.
அப்பாவை போய் நீ அடிக்கடி பார்க்கணுன்னா உன்னை நீ எந்த இடத்துலையும் வெளிக்காட்டிக்காமல் இருக்கணும், புரிஞ்சதா?
ம்
மூஞ்சி ஏன் இப்படி இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி வச்சிருக்க? கொஞ்சம் சிரிச்சு ஹாப்பியாக இருக்கலாம்ல.
ஓகேவா?
போதாது,
இது ஓகேவா?
இது பரவாயில்ல, உள்ள போ.
ஸ்வேதா, எங்க போயிட்டு வர? என்கிட்ட கேட்காம எங்கேயும் போக கூடாதுன்னு நான் உன்கிட்ட சொல்லிருக்கேன்ல, மறந்துட்டியா?
நான் என்ன சின்ன பொண்ணாம்மா? எல்லாத்தையும் உங்ககிட்ட கேட்டுதான் செய்யணுமா?
நீ எங்க போற வரேன்னு எனக்கு தெரியணும் ஸ்வேதா.
ஏமா ஏன் தெரியணும்?
உன்னோட சேஃப்டி எனக்கு முக்கியம். அதனால நீ எங்க போறதா இருந்தாலும் நான் கூட வருவேன்.
என் சேஃப்டி பத்தி நீங்க இப்ப ஏமா திடீர்னு யோசிக்கிறீங்க? நான் ஒன்னும் யாரையும் கொலை செஞ்சுட்டுலாம் வந்துட மாட்டேமா. இத்தனை வருஷம் நான் தனியா தானமா வாழ்ந்தேன். அப்பெல்லாம் என் சேஃப்டி மேல இல்லாதாக்குற உங்களுக்கு திடீர்னு எப்படிமா வந்துச்சு?
யார் கொடுக்கற தைரியத்துல இப்படி எல்லாம் பேசுற நீ?
எனக்கு யாரும் தைரியம் கொடுக்க தேவையில்லம்மா.
உன் இஷ்டத்துக்கெல்லாம் இங்க இருக்க முடியாது ஸ்வேதா. உன்னை சுத்தி நிறைய ஆபத்து இருக்கு. நீ எங்க போயிட்டு வரேன்னு சொல்றியா இல்லையா?
மேடம், ஸ்வேதா ஷாப்பிங் போகணும்னு சொன்னாங்க, அதான் கூட்டு போயிட்டு வரேன்.
நீ யார் என் பொண்ணு ஷாப்பிங் கூட்டிட்டு போறதுக்கு? நானும் என் பொண்ணு பேசிட்டு இருக்கோம். ஆஃப்டர் ஆல் என்கிட்ட வேலை செய்யறவன் நீ. எவ்வளவு தைரியம் இருந்தா என் பொண்ணு கூட சரிக்கு சமமா நின்னு பேசிட்டு இருப்ப.
அம்மா, இப்ப ஏமா பாரிக்கிட்ட கோவப்படுறீங்க?
உனக்கு ஒண்ணும் தெரியாது ஸ்வேதா, நீ உள்ள போ. உள்ள போன்னு சொல்றேன்ல. இன்னொரு தடவை என் பொண்ணு கூட உன்னை பார்த்தேன் இந்த வீட்ல, அதுதான் உனக்கு கடைசி நாளா இருக்கும். நீ யாரு, எதுக்கு இங்க வந்திருக்கேன்னு எனக்கு தெரியணும். அது வரைக்கும் இந்த வீட்ல நீ என் கண்ணு முன்னாடிதான் இருக்கணும். அதனாலதான் உன்னை விட்டு வச்சிருக்கேன். ஜாக்கிரதையாரு.
பாரி, உங்ககிட்ட தான் பேசணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். I'm sorry. என்னால தானே எங்க அம்மா உங்களை சத்தம் போட்டாங்க.
நான் அதை பெருசாக நினைக்கல, அதை விடு.
எங்க அம்மா ஏதாவது உங்களை சொன்னா தப்பா எடுத்துக்காதீங்க.
ம்.
அதெல்லாம் பாரி தப்பா எடுத்துக்க மாட்டான் ஸ்வேதா.
அத்தை, உங்களை தான் நேத்துல இருந்து எப்படா பாப்பேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அத்தை, சொந்த வீட்லயே சீக்ரெட் மீட்டிங் நடத்திட்டு இருக்கோம்.
சொல்லு ஸ்வேதா, என்ன விஷயம்?
ரொம்ப thanks அத்தை, உங்களால தான் என்னோட அப்பாவை பார்க்க முடிஞ்சது.
நீ உங்க அப்பாவை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஸ்வேதா.
ஆனா அத்தை, நீங்க என்கிட்ட கூட சொல்லாம எவ்வளோ வேலை பாக்குறீங்க. இதெல்லாம் அப்பதான் என்கிட்ட சொன்னாரு.
உன்கிட்ட சொல்லிட்டாரா?
அத்தை, don't bother, இது யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், ப்ராமிஸ்.
நான் உன்கிட்ட சொன்ன மாதிரி உங்க அப்பா கிட்ட சேர்த்து வைப்பேன், ஓகேவா?
அத்தை, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டுமா? தப்பா நினைக்க மாட்டீங்கல்ல?
சொல்லு ஸ்வேதா.
நீங்களும் கார்த்தி மாமாவும் எங்க அம்மானால தானே பேசாம இருக்கீங்க?
அப்படியெல்லாம் இல்ல ஸ்வேதா.
இல்ல அத்தை, நீங்க எங்க அம்மாவால தான் பேசாம இருக்கீங்க, எனக்கு தெரியும். ஆ, நான் சொன்ன கார்த்தி மாமா கேட்பாரு. நான் உங்களுக்காக பேசுறது, நான் சொன்னா கண்டிப்பா கார்த்தி மாமா உங்களை லவ் பண்ணுவாரு.
அம்மா தாயே, பெரிய ஆளுதான் நீ. உங்க மாமாவை பத்தி இன்னும் உனக்கு தெரியல. அவர் என்ன லவ் பண்ணலன்னு உனக்கு யார் சொன்னது? கார்த்திக் என் மேல ரொம்ப அன்பு இருக்கு. ஆனா பாவம் வெளிக்காட்ட முடியல.
எல்லாத்துக்கும் காரணம் எங்க அம்மா தானே அத்தை.
சரி பண்ணிடலாம் ஸ்வேதா. அதுக்கு தான் பாரி நமக்கு ஹெல்ப் பண்றான்.
Thanks Pari. எங்க அம்மா உங்களை எவ்வளோ அவமானப்படுத்திருக்காங்க, ஆனாலும் எங்களுக்காக எல்லாத்தையுமே தாங்கிக்கிறீங்க.
உங்களுக்காக மட்டும் இல்லை ஸ்வேதா, நான் பிறந்த கொஞ்ச நாள்லையே எல்லாரையும் இழந்துட்டேன். விஸ்வம் அப்பா மட்டும் இல்லைன்னா என் நிலைமை என்ன ஆயிருக்கும்னு நினச்சி பார்க்கவே பயமாக இருக்குது. நானும் என் குடும்பமும் இப்படி ஆனதுக்கு காரணம் யாருன்னு தெரிய வரும்போது எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா? தென்னவன் எனக்கு ஒரு மாமா இருந்தார் அப்படிங்கிறதே அவர் இறந்து போனதுக்கு அப்புறமா தான் எனக்கு தெரியும். எங்கள் தாத்தாக்கு கூட நான் உயிரோடு இருந்ததும் தெரியாது, விஸ்வம் சார் என்னை வளர்த்ததும் தெரியாது. அந்த அளவுக்கு விஸ்வம் சார் என்ன வெளியூருக்குலாம் அனுப்பி ரொம்ப ரகசியமாக வளர்த்தாரு. யாருமே இல்லாத அனாதை மாதிரி வாழ்ந்தேன். பண்ணாத தப்புக்கு ஒரு குடும்பமே தண்டனை அனுபவிச்சதுன்னு தெரிய வரும்போது எனக்கு அப்படியே வெறியா இருந்துச்சு. பத்ரா மேடம் என்கிட்ட நியாயம் கிடைக்க வழி பண்றேன்னு சொன்னாங்க. உறவுகள் யாரும் இல்லாம நான் நிற்கும்போது எனக்கு எப்படி இருந்துச்சோ அந்த வழி உங்க அம்மாவுக்கு வந்தாதான் அவங்க புரிஞ்சுப்பாங்க ஸ்வேதா. அதனால தான் நான் பத்ரா மேடம் சொன்னதுக்கு ஒத்துக்கிட்டேன்.
பாரி, உங்களோட நிலைமை தான் எனக்கும். உங்களுக்கு யாருமே இல்லை, வெளியூர்ல தங்கி படிச்சீங்க. எனக்கு எல்லாருமே இருக்காங்க, ஆனா நானும் அனாதை மாதிரி வெளிநாட்டுல இருந்தேன். ரெண்டு பேரோட நிலைமைக்கும் காரணம் எங்க அம்மா தான் பாரி.